நம்ம வந்து நம்ம பாட்டன் பூட்டன் இங்க சோத்துக்கு வழி இல்லாம கள்ளி செடியுமே எலி பிடிச்சி தின்னு போட்டு இந்த சொத்தை காப்பாத்தி வச்சு இங்க வரலாற்றுல வந்து நீ பையன் புள்ள அப்படின்னு நாம் பிறக்கிற காரணமா இருந்த அப்ப பாட்டனை எத்தனை பேர் நினைக்கிறோம்? யோசிச்சு பாருங்க. இதே இந்த குன்னத்தூர்ல தான் இருக்கிறோம், குன்னத்தூர்ல தான் உழைக்கிறோம், குன்னத்தூர்ல தான் சம்பாதிக்கிறோம், அது வழியா தான் சாப்பிட்றோம். இந்த குன்னத்தூரோட பெருமையுமே நம்ம சொந்த குடும்பத்தோட பெருமை எத்தனை பேர்த்துக்கு தெரியுது இன்னைக்கு? ஒரு சினிமா நடிகை என்ன பண்றான்னு கேட்டா அக்கு வேறு ஆணி வேறு சொல்றா. ஒரு சினிமாவுக்கு போய் 4 மணி நேரம் உட்கார சொன்னா அந்த 4 மணி நேரம் பொட்டி பாம்பாட்ட சத்தம் போடாதுன்னா சத்தம் போடாத உட்கார்ந்து தான் படம் காமிப்பண்ண இருக்கிறா. இங்க வந்து நீங்க சொல்லுங்க, ஒரு வேளை நாம வந்து நம்ம அப்பா அம்மா சொல்ற வேலையை அந்த மாதிரி கேட்கறோமா? வேற யாருக்கும் சொல்றதை கேட்க வேண்டாம், சொந்த அப்பனம்மா சொல்றதை கேட்கறோமா? இதுதான் வாழ்க்கை. நாங்க இதையத்தான் எடுத்துட்டு போகணும். ஏன் எங்களுக்கு வந்து இன்னைக்கு சனிக்கிழமை, இதே வள்ளிக்கும்மி ஆடுறவங்களும் சரி நாங்களும் சரி, 5 வயசு பையன்ல இருந்து நாங்க எதுக்கு இந்த வேலையை செய்யணும்? 5 வயசு பையன்ல இருந்து இந்த வேலையை நாங்க எதுக்கு செய்யணுங்கிறது இதுதான் எங்களோட வேலை. இந்த மண்ணின் மாண்பையும் உங்க குடும்பத்தோட பாரம்பரியத்தையும் இந்த மண்ணினுடைய வாழ்வியலையும் உங்க குழந்தைகளுக்கு கத்துக் கொடுக்கக்கூடிய ஆர்வத்தை உருவாக்க வேண்டியதுக்கு தான் இங்க இத்தனை பேர் இத்தனை கஷ்டப்படுறோம். நம்ம வழிபாடு ஒன்றும் சாதாரண வழிபாடு கிடையாது. இன்னைக்கு பொன்காளியம்மன் கோயிலில் தேர் இழுக்கிறோம், இங்க பொங்க வைக்கிறோம், விளக்குமா எடுக்கிறோம், ஒவ்வொரு மாரியம்மன் கோயிலையும் வருஷம் வருஷம் பூச்சாட்டு பண்றோம். அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது, மிக மிக பழமையான விஷயங்கள். இது போன்ற விஷயங்களை இதே ஊர்ல படிச்சு எனக்கெல்லாம் ரொம்ப பெருமை. இதே ஊர்ல இதே பள்ளிக்கூடத்துல படிச்சு இன்னைக்கு நாங்கெல்லாம் வந்து பேசுற அளவுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னா இந்த மண்ணில் நான் பிறந்ததுனால மட்டும்தான் எனக்கு அந்த வாய்ப்பு. அதுல வந்து இந்த ஊர்ல ஒவ்வொரு இடத்துக்கும் வந்திருக்கிறோம், போயிருக்கிறோம் பிறந்ததுல இருந்து அப்படிங்கிற போது எங்களுக்கு இன்னும் எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியா இருக்கும். நம்ம வாழ்வியல் வந்து மிகப்பெரிய வாழ்வியல். இந்த வாழ்வியல் உலகத்துல எந்த சமுதாயத்துக்கும் கிடைக்காது, எந்த ஊர்க்காரனுக்கும் கிடைக்காது. அப்பேற்பட்ட பெருமை மிக்க மண்ணில் பிறந்திருக்குங்கிற பெருமையோட இங்க வந்து இருக்கிற அத்தனை பேருக்கும் நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும், நீங்க எதிர்பார்த்ததெல்லாம் நடக்கணும், வேணுனதெல்லாம் நடக்கணும்னு சொல்லி பொன்காளியம்மனை வேண்டி நீங்களும் மனசார வேண்டிக்கோங்க. உங்களுக்காக நாங்களும் ஆடி வேண்டுறோம். கண்டிப்பா அடுத்த வருஷம் பூச்சாட்டுக்குள்ள அது கண்டிப்பா நடக்கும். அந்த வாழ்த்துக்களோட அடுத்த ஆட்டம்.